நீதி கட்டு வந்திருக்கின்றாயா? டேய், நீதிக்காக நான் நீதி.
நீதியாவது உங்க அம்மா
டேய், போடா வாயா.
இந்த மாதிரி பேசுறான்.
யார்ரா அவன?
என்ன கேசுன்னே தெரியல.
ஏய், பெண்ணை எங்க பார்த்த போல் தெரிகிறது?
பார்த்தா மாதிரிக்குதா?
ஆமாண்டா, யாரு பாரு.
என்ன கேசு? என்ன கேசு?
ஐயோ,
அம்மாட வைக்க போற கேசு.
பொண்ணை என்ன கதி கேட்டானுங்க.
நடந்தது என்ன?
கொலை, மாபெரும் கொலை,
கொலை, மாபெரும் கொலை, கொலை உண்மை.
கொலை கொலை நடந்திருக்கிறது. கொலை என்றால் என் கொலை என்று கேட்கிறது.
நடுங்காத பின்ன
ஏய், இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சது நீ தானடா பாவி. நடந்தது என்ன?
கொலை.
கொலை. நீதி தவறாத நமது நாடு
நமது நாட்டிலே கொலையா? இந்த கொலையை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில் இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நாட்டிலே யாரா?
யாரா
சொல்றோம். இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று உனக்கு தெரியுமா? ஏய்
உங்களை ஒரு சான்ஸ் காட்ட சும்மா இருந்தா
ஏய், இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யாரு? யார் என்று அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விட்டால் தக்க தண்டனை வழங்கப்படுகிறார்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. யாரா?
கணம் கோட்டான் அவர்கள் இதற்கு சரியான சீத பேதியா.
ஏய், கோட்டார் அவர்களே, ஏய் நீதிபதி நாட்டிலே
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாரா?
சொல்ற கொலை செய்தது யார்?
யார் யார் யார்?
யார்? யார்? யார்?
ஏய், யாரா? யாரா சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் போல. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா அவன் எப்படி இருப்பான்?
நன்றாக தெரியும். அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல் இருக்கும். ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா.
என்னடா?
யா
ஏய், பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா எந்த ஊர்ல வச்சுவாங்களோ.
அது கடைசி வரைக்கும் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கணும்.
கொலை செய்த யார் சொல்லி பார்க்கலாம்.
ஐயோ குத்துறான், ஐயோ முத்துறான். அம்மா எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
இல்ல, கொலை செய்தவர் யார் சொல்றோம்?
கொலை
யாரா?
கொலை செய்தது யார்?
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 கொலை செய்தவன் தான் செய்தது.
அட டேய், போடா தருமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன்.
யார்?
ஐயோ
நான் அல்ல, இவன் ஒரு வேலையில்லா என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
ஐயோ பாடு கொலை மாட்டிக்கணும்.
மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நானா கொலைகாரன்?
இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்லை.
இல்லை,
மகள்
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாமல் வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்தில் வந்து என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? அவர் யார்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்படியேப்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா?
எத்தனை கொண்டு பாடிய
கொலைகாரன் என்று உரைத்து உன்னுடைய நாட்டை என்னப்பா
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
சந்தேகமா?
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான்
இல்லை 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 அண்ணா, இந்த பெண் எனக்கு யாருன்னே தெரியாது. சத்தியமாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. என்னை நம்புங்கள். மேலே பூமாதேவி, கீழே ஆகாய சாட்சியாக. இந்த மாத்தி மாத்தி சொல்லிட்டா, மாத்தி மாத்தி சொல்லிட்டா, கையில வந்துடா பாவி.
வேன்ல இருக்கிற கோட்டை குடிச்சிட்டு வராதாடா. தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழுகு.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிக்கிறான். ஓ சூத்த கீப்பானுங்க வாங்கிக்கிறவா ஓரமாடா பாடி.
ஏறு ஏறு ஐயா.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி,
ஏய், மூட்டா வாய.
அமைதியாக இருக்க வேண்டும்.
ஐச்சி வாய முடு.
ஆமா
இப்பொழுதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயக வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
ஆமா
கொலைகாரன் எங்க இருக்கிற
நாங்கள் தேடி கண்டுபிடிக்க போகிறோம்.
ஏய், மூன்றா வாய. இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு உருவாக இருக்க வேண்டும்.
ஓ,
அப்பா,
மகளே,
அப்படியா?
சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
இவனுக்கு
ஏய், போடாதுற.
ஆகட்டும் அம்மா.
இவனுக்கு
ஏய், சீ, வாய மூடு.
டேய், யாரோ டேய் கூசட்டிய போடாங்க.
சொல்ற கோயம் செஞ்சிய
ஏய், கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய்.
உண்மை.
தீர விசாரித்து இந்த பெண்ணை யார் கொலை செய்தார் என்று அவருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும்.
தீர விசாரித்து கொலைக்காரன் யார் என்று கண்டுபிடிங்கள்.
ஆமா, தக்க தண்டனை அளிக்க வேண்டும்.
ஆமா
ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
எங்கே?
எங்கடா
இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
அப்பா எங்க?
பொற்றாமரை குளம்.
பொற்றாமரை குளம்.
அப்பா கையில ஒதுங்குறா.
பையன் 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 உக்காந்து பார்த்த மாதிரி சொல்றான்.
நான் மாட்டிக்க போல தகுந்த
வேன் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொறுத்தாமரை.
கொள்ளலாம். சரி, சமாளிக்கிறேன். டேய்,
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
உண்மை
பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
வருவார்கள்.
மன்னா, மறக்கப்படாத உண்மை இது.
ஆமாட்டா, உண்மைதான்.
ஆமாண்டா, ஆமாம் ஐயா, ஆமா
ஏய், யார் ஆமாண்டா?
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே.
ஆமாண்டா,
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தார்.
டேய், இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியார்.
இந்த கொலைக்கு சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
ஏய்,
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெத்திக்கு தேவை.
மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி,
ஏய்,
மக்கள் அரங்கத்தில் வராது அவன்
அவன் சாட்சி.
கடவுள்
கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனக்கல்லால் மனிதர்களா லல்லலா.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. ஐயா,
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏ கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சியை நான் யார் என்று சொல்லுவது?
சாட்சியா
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
எதுனா சொல்லு.
யார் சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யார்?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்க அந்த கடவுள் தான் சாட்சி. ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி.
ஏ வாய பார்த்தாயா?
டேய்,
இந்த பொடி பயல் என்னடா சொன்னா?
பொடி இல்லைங்க, ஆண்டு பையன்.
விண்ணையம் மண்ணைய கட்டி கேட்க
கடவுள் சாட்சி என்று சொல்கிறான்.
கடவுள் தான் சாட்சி.
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
ஒரு ஏழை அவன் சொல்றான், அதை இந்த மன்னர் கேட்டுக்கிட்டு நின்னுங்கிறான்.
ஏய்,
நின்னுக்கிறடா.
ஒரு கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்? ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தால்
கண்டிப்பாக மாட்டுவாங்க.
ஏய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது.
உண்மைதான்.
உனது கண்ணால் பார்த்த சாட்சி.
சாட்சி வேண்டும்.
சாட்சி வேண்டும், சொல் பார்க்கலாம்.
கத்தாதம்மா முருகா, முருகா கத்தாத.
ஆமா, கொலை நடந்த இடம் பொற்றாமரைக்குளம்.
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
டேய் சூத்திடா.
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா? சுண்டல்னு ஒரு பேரா? நீ கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா? மணி ஆறு மணி, காராமணியா?
என்ன, அவளுடைய தங்கையா? அவளுக்கு நீ
அண்ணனா உடைய.